நாகை அருகே நம்பியார் நகர் மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணியினை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு. நாகையை அடுத்த நம்பியார் நகர் மீனவ கிராமத்தில் பொதுமக்கள் பங்களிப்புடன் கூடிய தன்னிறைவு திட்டத்தில் 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிறு மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியினை தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சி.வி. மெய்யநாதன் ஆய்வு செய்தார். அப்போது துறைமுகத்தில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் துறைமுகம் அமைக்கும் பணியால் மீனவ கிராமத்தில் கரைகள் அரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை தடுப்பதற்கு நம்பியார் நகர் கிராம கடற்கரை முழுவதும் தூண்டில் வளைவு ஏற்படுத்த வேண்டும் எனவும் மீனவர்கள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து தூண்டில் வளைவு அமைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மீனவர்கள் அமைச்சரிடம் மெய்யநாதன் உறுதியளித்தார். இந்த ஆய்வில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன் நாயர், திமுக மாவட்ட பொறுப்பாளர் கௌதமன், மீன்வளத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இங்க இருந்து இந்த நாகூர்ல இருந்து ஒரு கடற்கரை ஓரத்துல கல்லு போட்டுறாங்க. நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
வராது, 2 கிலோமீட்டர் தான் ஆகுது.
கடற்கரை இல்ல, அவங்க ஏற்கனவே ஒரு சாங்ஷன் இருக்கு நாகூர். அதை தொடர்ந்து நம்ம பண்ண ஒரு 3 கிலோமீட்டர் இதை தொட்டுனா ஆனா இதுவும் வந்து பிசினஸ் பார்வையில நமக்கு நம்ம திட்டம்.
அது கொஞ்சம் விட்டா தானே தள்ளி தள்ளி விட்டா
3 கிலோமீட்டர் அது நம்ம இனிமேல் தானே கேட்கணும்.
பின்னாடி பாத்துட்டு
3 கிலோமீட்டருக்கு எவ்வளவு
எவ்வளவு?
எவ்வளவு?